காரணம் நிறைய ஒரு காரணமா கணவன் மனைவி விவாதத்துக்கு காரணம் ஒன்றா பல காரணம் மேஜர் காரணம் செக்ஸ் நம்பர் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் எதுனா கணவன் மனைவிக்கு விவாதத்துக்கு காரணம் இந்த சும்மா பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு படிக்கலை அதெல்லாம் சும்மா பிச்சு ஃபஸ்ட்டு காரணம் செக்ஸ் தான் தாம்பத்தியம் சரியில்லை அதுதான் முதல் காரணம் சொல்ல தெரில பேசிக்கல விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை மாற்றிக்கிற பக்கம் இல்லை இயலாமையே ஒத்துக்கிறது இல்லை தான் ஸோ முதல் காரணம் தாம்பத்தியம் சரியில்லை ஆனால் அல்லது இப்போ இன்னும் ஆர்வப்படலை தாம்பத்தியத்தில் இன்னும் சண்டை போட்டாலும் ஏழு ஏழு புள்ள எட்டு புள்ளலாம் பேத்து போட்டுறாங்க பேசவே இல்லை ஆயன் தாத்தாவன் ஊ ஆன்தான் சொல்லிக்கிறாங்க பண்ணலாம் பேத்துக்கிறாங்க டைவர்ஸ் என்ற ஒரு பேச்சு இடமே இல்லை புரியுதா அந்த எல்லாம் அப்படி ஒன்று இல்லைவே இல்லை அப்படி ஒன்று யோசிக்கவே இல்லை காரணம்னா அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை சரியாக இருந்தது இரவனா ஒன்றா சேர்ந்துப்பாங்க கிழம பக்கத்தில் பண்ணால் மாட்டான் விடவே மாட்டானே அப்படின்னுவாங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய சொந்தக்கார ஜோடிகள்லாம் அப்படித்தான் வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு தனியாக ஒரு பாயை கொடுத்து ரூம் மாற கொடுக்குன்னா எங்கே கொடுக்குது திண்ணில் படுன்னுட்டு ஆமாம் பிள்ளைங்க எல்லாம் தூங்கின தான் தூங்குவாங்க அவங்க ஏதோ வேலை முடிச்சுட்டு தூங்குவாங்க போல் ஏதோ ஒரு வேலை தாம்பத்தியம் சரியாக இருக்கிற பட்சத்தில் பரஸ்பரம் ஒத்துருக்கு ஒத்துறு விட்டு கொடுக்குறதுன்றது ஒரு சாதாரண விஷயமாக மாறிடும் எல்லா ஏரியாலும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயிடுவாங்க எதையும் விட்டு கொடுக்கும் அவங்களால முடியும் ஏன்னா மேஜராக ஒரு தேவை இருக்குது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே புரியுதா இப்போ ஃபஸ்ட்டு காரணம் அதான் தாம்பத்தியம் சரி இருந்தாலுமே கூட ரெண்டாவது வருது ஆனால் வரவே வராது எல்லாத்தையும் அச்சு ஓழிச்சிரும் அது எவ்வளோ பெரிய ஆட்டத்தாழ்வியும் ஓச்சுடும் அந்த காதல் படத்தில் அவன் மெக்கானிக் தானே ஸ்கூல் படிக்கிறக்குள்ள எப்படி அங்கே போச்சு ஆமாம் தேவைப்படுது உடல் இன்பம் பாலுணர்வு மனுஷனுக்கு தேவைப்படுது புரியுதா அது கா அது பரிபூர்ணமாகவும் சரியாகவும் கணவன் மனைவிக்கிட்ட கிடைக்கணும்போது புரியுதுங்களா ஃபஸ்ட்டு தாம்பத்தியம் சரியாக இருக்கும் தாம்பத்தியம் சரியாக இருக்கும் ரெண்டாவது கட்டம் மகப்பேறு இல்லை குழந்தை இல்லை ரெண்டாவது அது டைவர்ஸ்க்கு வரைக்கும் போவாது மகப்பேறுன்றது டைவர்ஸ் வரைக்கும் போவாது கண்டும் காணமும் அதை பற்றி அட்ஜஸ்ட் அதை பற்றி அக்கறையே இல்லாமல் இருந்தால் விவாருதுன்ற ஒரு பேச்சுக்கு இடமே இல்லை ரெண்டா அதுவும் என்ன தான் இப்போ ஆச்சே அதுக்கும் காரணம் தாமத்தியம் இயலாமையே ஒத்துக்குனா மேட்ரு முடிஞ்சிச்சு இல்லாமையே ஒத்துக்குன்னா மேட்ரு முடிச்சி ஒன்றுமே இல்லை அது ஒரு பிரச்சனை இல்லை ரொம்ப சிம்பிளாக கடந்து போயிடலாம் பரஸ்பரம் அன்பு உங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும் இந்த உலகத்தில் தெரியாத ஒருத்தர் கூட பழகி நீங்கள் அன்பாக இருக்கிறதுலாம் சாத்தியம் இல்லை கட்டின மனைவி கூட எப்படி நீங்கள் அன்பாக இருக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்புறமா தாம்பத்தியத்துக்கு அப்புறமா தான் இது தாம்பத்தியம் சரியாக தான் எல்லாம் அட்ஜெஸ்ட் பண்ணி போய்டும் ஏற்றத்தாள் இருக்கும் ஆனால் அல்லது பெண்ணோ படிக்கலை அப்படின்ற பட்சத்தில் சந்தேகம் வரும் ஏன்னா என்னை தாண்டி எல்லையை மீறி வேறு ஒரு உறவு வச்சு பண்ணான்ற அவளுக்கோ அல்லது அவனுக்கோ தோணும் காரணம் ஏற்றத்தாழ்வு சம்பளத்தில் இருக்கலாம் படிப்பில் இருக்கலாம் அழகு இருக்கலாம் பொருளாதாரத்தில் இருக்கலாம் இந்த அம்மா வாழ்ந்த விதம் இல்லாத அந்த மனிதன் வாழ்ந்த விதம் வசதி இது மாதிரிலாம் பல காரணங்கள் இருக்கலாம் ஏழையாக வந்து பணக்காரன் ஆகிடலாம் ஒருத்தன் அது கூட மனைவிக்கு பிடிக்காது ஒத்துக்க முடியாது அவ்வளவு நேற்று வரைக்கும் எனக்கு கீழே இருந்த ஒரு மனிதன் எங்கள் அப்பாவோட காசு கேட்ட ஒரு மனிதன் கோடிஸ்வரன் ஆகிட்டான் அப்படின்னு அந்த பிள்ளையில ஒத்துக்க முடியாது ஏன்னா அவன் ஸ்டெயிலு வாடுறதுலாம் இருக்கும்போது அவ்வளோ டிபெண்டன்சியாக இல்லாததே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அதே மாதிரி இவளுக்கும் அதே மாதிரி தான் அவள் படிச்சு அந்த அநியினாலும் சேர்ந்து இருந்தோம் நிலவுவானோம் போலே இது மாதிரி தான் இதெல்லாம் ரெண்டாவது டைவர்ஸ் காரணம் ஸோ விவாதத்துக்கு பல காரணங்கள் இருந்தாலுமே கூட அன்பு பரஸ்பரம் புரிஞ்சிச்சானா தாம்பத்தியம் உடல் இன்பம் இதெல்லாம் இவ்வளோதான்னு புரிஞ்சிச்சுன்னா பொருளாதாரம்லாம் புரிஞ்சிச்சுன்னா டைவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை வெளிநாடுகள் எல்லாம் டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க அது ஒரு விஷயமாகவே ஆகலை கலாச்சார ரீதியாக அவங்க வேறு மாதிரி வளர்கிறாங்க தேவைக்காக மட்டும்தான் வாழ்கிறாங்க கணவன் மனைவி இந்திய இந்திய கணவன் மனைவிக்கும் வெளிநாட்டு கணவன் மனைவிக்கும் வித்தியாசம் இருக்குது இந்திய கணவன் மனைவியது வந்து கலாச்சார ரீதியாக கணவன் மனைவியாக இருக்கிறாங்க வெளிநாட்டில் இருக்கிற கணவன் மனைவி வந்து தேவைக்காக கணவன் பணியாக இருக்கிறாங்க தீர்த்தத்துக்கு மட்டும் பொருளாதார தேவைகளை தீர்த்துக்கிறதுக்கு மட்டும் வயசெல்லாம் கூட ஏற்ற ஏற்றத்தாழ்வு இருக்கும் பெண்ணுக்கு வயசு அதிகமாக இருக்கும் திருமணம் பண்ணியிருப்பாங்க ஆணுக்கு சம்மந்தம் இல்லாத வயசு இருக்கும் திருமணம் பண்ணியிருப்பாங்க நீங்கள் அப்படி இல்லை அந்த வயசு ஜாதி அமை கட்டமைப்பு இதுங்கெல்லாம் பார்த்து தான் கல்யாணமே பண்ணுறாங்க ஏன்னா நூறு வருஷம் வாழணும் அப்படி பாட்டு தான் இங்கே இங்கே கல்யாணம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறுபடி காலகாலமாக வாழணும் அப்படிதான் இங்கே இந்திய திருமணங்கள் அப்படி தான் செய்யப்படுது வெளியே அப்படி இல்லை அதனால் அவங்க டைவர்ஸ் அதிகமாகிடும் கலாச்சார ரீதியாக நம்ம அதையும் இதையும் ஒன்றா பார்க்க உடனே நாமளும் வந்து இது ஒரு ஆப்ஷனாக இருக்குது உடனே என்ன பண்ணலாம் விவகாரத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறோம் கலாச்சார ரீதியாக பட் விவகாரத்து தேவையில்லை குடும்ப வாழ்க்கைக்கும் விவகாரத்துக்கும் சம்பந்தமே இல்லை சுதந்திரம் இல்லை வாழ்க்கையை புரிஞ்சிக்கல ஒழுக்க கோட்பாடுனால் என்னான்னு புரியல கணவன் மனைவி உறவுன்னா என்னான்னு புரியல எப்படி வாழணும்னு அவங்களுக்கு புரியாதனால தான் விவகாரத்துக்கு போகிறாங்க புரிஞ்சிச்சேன்னா எந்த கலாச்சாரம் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க நாம் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கலாம் நூறு வயசு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் நீ நீர் நான் நானாக இருக்கிறேன்னு சொன்னால் டைவர்ஸ்க்கு இங்கே வேலையே இல்லை அப்படி யாரும் இல்லை கட்டுப்படுத்துகிற அல்லது கட்டுப்பட சொல்கிற சுதந்திரம் தராத அல்லது அடிமை இப்படி இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற இப்படி இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற கணவன் மனைவி தான் இந்தியாவில் உருவாகுறாங்க அதுதான் இந்த பிரச்சனை ரெண்டாவது ஃபாரின்ல டைவர்ஸ் ஒரு விஷயம் இல்லை கல்யாணம் ஒரு விஷயமே இல்லை அங்கெல்லாம் அப்பா அம்மாவை மதிக்கிற குழந்தைங்க கிடையவே கிடையாது இங்கே பாடுற மாதிரி பாட்டுங்களாம் அங்கே கிடையாது அம்மா அண்ணா செம்மா இல்லைடா இப்படி ஒரு கவிஞன் நீங்கள் தான் உருவாகுவான் அந்த ஊரில் அப்படி ஒரு கவிஞன் கிடையவே கிடையாது அம்மா தான் விசேஷமானவங்க அப்படி ஒரு கவிஞன் அங்கே இல்லை இல்லை இந்தியாவில் பெரும்பகுதி ஆண்கள் மதிக்கிறது யார் அப்படின்னா மனைவி விட அம்மாவை தான் ஆண் குழந்தைகள் பெரும்பகுதி யாரை தான் மதிக்கும் அம்மாவை தான் மதிக்கும் பெண் குழந்தைங்களும் அம்மாவை தான் மதிக்கும் ஆண் குழந்தைங்க தான்ன்றதில்லை அம்மாவுக்கு முதலிடம் கொடுக்குற இடம் இது பெண்களுக்கு சிறப்பான இடம் கொடுத்து வாழ்கிறது மற்ற இதில் பர்சன்டேஜில் அதெல்லாம் கொடுக்குறது அது வேறு விஷயம் பட் இந்த தாய்மையை போட்டுறது பெண்மையை போட்டுறது எல்லாம் இங்கே தான் எல்லா நதிகளுக்கும் பேர் பெண்கள் தான் ஸோ அதனால் இங்கே விவகாரத்துன்றது அவ்வளோ சாதாரணமாக வரக்கூடாது வரல வெளிநாட்டு கலாச்சாரத்தை பார்த்த உடனே வாழ்க்கை முறை வேறு மாதிரி ஆன எப்படி வாழ்கிறதுன்னு புரியாதனால திருமண பந்தங்கள் உடைப்படுது என்னன்னாலும் என் கணவன் என்ன தான் எந்த மனைவியும் அந்த காலத்தில் வாழ்ந்துக்கிறாங்க கதைங்களாம் அப்படி சொல்லிக்கிறாங்க இன்றைக்கி உங்களுக்கு அது புரியல நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கிற நான் சொல்கிறபடி நீ இரு நீ சொல்கிறபடி நான் இருக்க மாட்டேன் இதுதான் பிரச்சனை அது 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 ஒன்றும் செய்ய முடியாது விவாரத்துக்கு போகாமல் இருக்கணும்னா நான் உங்ககிட்ட பர்சனலாக ஒன்றா என்ன பண்ணலாம் நம்ம கவுன்சிலிங் கொடுக்கலாம் ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ பர்சனலாக என்ன சொல்லலாம் விவரத்து ஏன் போகிறேன் இதுக்காக ஏன் நீ விவாரத்து போனோம் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே பால் உணவு திருத்தத்துக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம் குடும்ப வாழ்க்கைக்கு பால் பாலுணர்வோடு தான் சம்மந்த பற்றி நீங்கள் வச்சதுனால தான் இங்கே விவரத்துக்கே போகிறீங்க அதை எடுத்துட்டிங்கன்னா அப்படி போக மாட்டீங்க பொருளாதாரம் சம்மந்தப்பட்டு தான் நீங்கள் வச்சுக்கிறீங்க அதை எடுத்துட்டிங்கன்னா விவாதத்துக்கு போக மாட்டீங்க ஸோ விவரத்துக்கு போகிறது பல காரணங்கள் முதல் காரணம் தாம்பத்தியம் மற்றதெல்லாம் பொருளாதார ஏற்றத்தாழ்வு அறிவு நிலையில் ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போய்டும் தாம்பத்தியம் திரும்ப திரும்ப சொல்லுங்கிறேன் தாம்பத்தியம் தான் முதல் காரணம் இலாமையை ஒத்துக்குன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு